Welcome to trending சமையல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களோட டெய்லி லைஃப்பில் தினந்தோறும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன தான் நம்ம வந்து வீட்டை பார்த்து பார்த்து சுத்தமாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாலுமே ஒரு சில இடங்களில் நம்மளோட கைக்கு எட்டின தூரம் வரைக்கும் தான் நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். அதுலேயும் முக்கியமாக அந்த கட்டிலுக்கு கீழெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து க்ளீன் பண்ணுவோம். என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாலுமே நிறைய வந்து டஸ்ட்டு கட்டிலுக்கு கீழே சோஃபாக்கு கீழெல்லாம் சேர்ந்துட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைலாம் வாரும்போது நிறைய முடி கொட்டுது அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். அதுவும் அங்கங்கே போயிட்டு செட் ஆகிட்ருக்கும். அதெல்லாம் எப்படி ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒட்டடை அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி குச்சி இது வந்து ரொம்பவே லென்த்தாக இருக்கிறதுனால நான் இது வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த டேப் இருக்கு இல்லையா, சலோ டேப் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த டேப் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம வந்து யூஸ் பண்ணி கட்டிலுக்கு கீழே செட் ஆகிட்டுருக்க குப்பை எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இப்போது இந்த மாதிரி நல்ல லென்த்தாக தேவையான அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அந்த தொடப்பத்தோட மேல் பக்கம் எல்லாத்துலேயுமே நான் சொல்கிற மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்காதீங்க. 2-3 டேப் வந்து நம்ம கட் பண்ணாலுமே கொஞ்சம் நீள நீளமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒட்டுற மாதிரி ஒட்டினீங்க அப்படின்னா அடியிலையும் வந்து ஒட்டிக்கும், அதே மாதிரி மேல் பக்கத்துலேயும் நமக்கு ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ அது வந்து நம்ம யூஸ் பண்ணி ஈஸியாக அந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், பக்கம் பக்கமாக அந்த தொடப்பத்தோட முனப்பகுதியில் ஃபுல்லாகவே நான் வந்து ஒட்டலை, ஒரு 2-3 பீஸ் வரைக்கும் தான் கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டி எடுத்திருக்கேன். ஸோ இதுவே நமக்கு வந்து போதும். இதுலேயே நமக்கு வந்து நிறைய குப்பைகள் வந்து ஒட்டிட்டு வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக செலவு இல்லாமல் நம்ம வந்து அழகாக வீட்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஐடியா யூஸ் பண்ணி நீங்கள் நம்மளோட ஃபேன்லாம் ரொம்பவே டஸ்ட்டாக இருந்தது அப்படின்னா ஃபேன் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒட்டடை அடிக்கும் போதும் சவுத்துலலாம் அந்த குட்டி குட்டி ஒட்டடை வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும் பாருங்க, அதெல்லாம் வந்து நமக்கு தட்டும் போது வந்து வரவே வராது. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக அந்த டேப்பில் வந்து அழகாக ஒட்டிட்டு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி கைப்பு, அதாவது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தூரமாக விட்டு க்ளீன் பண்ண முடியுதோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து விட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணும்போதே பார்த்திங்க அப்படின்னா முடிகள் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ஒட்டிட்டு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய முடி, குட்டி குட்டி டஸ்ட்டு இது எல்லாமே வந்து ஒட்டிட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னாலே நம்ம வீடு வந்து எப்போவுமே சுத்தமாகவே இருக்கும். வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலே போதும். கட்டிலுக்கு அடியில் வந்து எப்போவுமே வந்து குப்பை சேராமல் எப்போவுமே சுத்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு இடிகள் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 5-6 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா இதை வந்து இடிச்சிடலாம்.
குட்டி குட்டியாக அந்த பொடிசாக வர்ற வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரி பொடிச்சு விட்டுருங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து டெய்லியும் கொசு தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை டைம் அப்படின்னு இல்லை, இப்போ எங்கே பார்த்தாலுமே ரொம்பவே வந்து கொசு தொல்லை அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு இப்போ நம்ம சூப்பரான ஒரு ரெமடி தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பழைய தவா வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தவாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2-3 ட்ராப்ஸ் அளவுக்கு நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி என்ன ஆயில் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. 2-3 துளி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்குமே இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் வந்து நல்லா படுற மாதிரி இப்படி வந்து கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கிராம்பு பொடி வந்து இடித்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த புகைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொசு வந்து உங்கள் வீட்டில் எந்த மூலை முடுக்கில் ஒளிஞ்சிட்டு இருந்தாலுமே இந்த புகைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொசு நிற்கவே நிற்காது. ஸோ 2-3 நிமிஷத்துக்கு அந்த மாதிரி வந்து அந்த ஸ்பூனை வச்சு நல்லா வந்து கலந்து விடுங்க. அந்த மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறி நம்ம வந்து சேர்த்துருக்கிற அந்த கிராம்பு வந்து நல்ல வாசம் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக அந்த புகை வாசனைக்கே வந்து பார்த்திங்கன்னா கொசு வந்து வராது. இப்போ இதில் வந்து ஒரு 2-3 கிராம்பு வந்து அந்த மஞ்சளுக்கு மேலே அந்த மாதிரி வந்து குத்தி எடுத்து விட்டுருங்க. அதாவது குத்தி வச்சுட்டு இதை வந்து நம்ம பற்ற வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து பற்ற வைக்கும் போது அந்த கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து எரிய ஆரம்பிக்கும். இப்படி எரிஞ்சு எரிஞ்சு அது வந்து அணையிற டைமில் அந்த மஞ்சத்தூள் எல்லாமே வந்து சேர்ந்து அதை புகை வந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வரும்போது நமக்கு கொசு தொல்லைகள் எங்கே வந்து அதிகமாக இருக்கோ அந்த ரூமில் ஜன்னல் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நீங்கள் இப்படி காட்டிக்கிட்டே இருங்க. இப்படி காட்டும் போதே பார்த்திங்க அப்படின்னா இதிலேருந்து வர்ற புகைக்கு உங்களுக்கு கொசு வந்து நிற்கவே நிற்காது. இதுக்கு வந்து இஞ்சி எண்ணெய் தான் சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது. வேப்பெண்ணையும் தாராளமாக சேர்த்துக்கலாம். வேப்பெண்ணெய்க்கு பார்த்திங்க அப்படின்னா கொசு வந்து நிற்கவே நிற்காது. அதாவது இப்போ நான் சொல்கிற டிப்ஸ் படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிற்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இஞ்சி ஆயில் வந்து சேர்த்து பண்ணும்போது தலைவலி நமக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த புகையை சுவாசிக்கும் போது தலைவலியுமே நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொசு தொல்லை அதிகமாக இருக்கோ ரூமில், ஹாலில், கிச்சனில், பாத்ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே நீங்கள் இதை மாதிரி வந்து காமிச்சு விட்டுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் எல்லா ரூமுக்கும் காட்டினதுக்கு அப்புறமா ஜன்னல் எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். ஏன்னா கொசு தொல்லை வந்து இருக்கவே இருக்காது. வீட்டுக்குள்ளே வந்து ஏதாவது இன்டோர் பிளான்ட் வந்து நீங்கள் வச்சு வளர்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த பிளான்ட்டு பக்கத்தில் எல்லாமே வந்து கொசு தொல்லை இருக்கும். ஸோ அதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பக்கமாக இந்த புகையை நான் எடுத்துகிட்டு போய்ட்டு காட்டுறேன். எப்போவுமே என்னோடய வீட்டில் நிறைய மணி பிளான்ட் வந்து வச்சுருப்பேன். கிச்சனில், ஹாலில், அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து வச்சுருப்பேன். ஸோ அதிலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஈரத்துக்கு நிறைய கொசு வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா இடத்துலையும் காட்டினதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம வந்து வச்சிடலாம். இப்படி வைக்கும்போது அதில் இருக்கிற வர புகைக்கு நமக்கு எப்போவுமே வந்து வீடு நல்லா வாசமாகவும் இருக்கும், கொசுவும் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கருப்பு கலர் டிஷர்ட் வந்து நம்ம பசங்க வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி போடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுற கருப்பு டிஷர்ட் வந்து நம்ம மற்ற கிளாத்தோட வந்து சேர்த்து நம்ம துவைச்சிட்டோம், இல்லை வாஷிங் மிஷினில் ஒன்றா சேர்த்து போட்டுட்டோம் அப்படின்னா நிறைய வந்து நூலெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அது கருப்பு அப்படிங்கிறதுனால நமக்கு நூல் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறது நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஆனால் அந்த நூலை வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ அதுக்காக இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி டேப் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டேப் யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த நூலெல்லாம் ஈஸியாகவே ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். நம்மளோட கையில் ஒரு 3 விரல் அல்லது 4 விரல் போகிற அளவுக்கு இந்த மாதிரி நான் சுற்றுற மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்படி வந்து வச்சு எடுக்கும்போது நமக்கு அந்த நூல் ஈஸியாகவே எடுக்க வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து தாராளமாக எல்லா துணிகளோடையும் நம்ம மிக்ஸ் பண்ணி துவைச்சோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஐடியா ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த நூல் எல்லாத்தையுமே தனியாக எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நான் 3 விரல் போகிற அளவுக்கு வந்து செட் பண்ணி ஒட்டி வச்சுருக்கேன். இப்போது ரெடியாக இருக்கிற அந்த டேப்பை வந்து இந்த எங்கெங்கெல்லாம் நூல் இருக்கோ அந்த இடத்துல அந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி ஒட்டி எடுத்து விடுங்க. இப்படி வந்து நீங்கள் ஒட்டி எடுக்கும்போது நிறைய நூல் எல்லாமே வந்து அந்த டேப்லேயே வந்து ஒட்டிக்கிட்டு வந்துடும். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு பளிச்சுன்னு அந்த டிஷர்ட் வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு அந்த டேப்பை வந்து பார்த்தா தெரியும், அவ்வளோ நூலுமே வந்து நிறைய ஒட்டிகிட்டு வந்திருக்கு பாருங்கள். குட்டி குட்டி அந்த டிஷர்ட்டில் ஒட்டிகிட்டு இருந்த எல்லா நூலையுமே நம்ம வந்து எடுத்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.